பாட்டிலுக்கு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தாரா? கொடுத்துருந்தா இவங்க அதுக்கும் ஆதரவு தெரிவிக்கும் திமுக. கொடுக்காட்டி அவங்களுக்கு கண்டிப்பாக கண்டனம் பண்ணுவாங்க. அப்போ எது ஆரோக்கியமானது, எது இயற்கையை சார்ந்து வாழக்கூடிய மக்களுக்கு உதவுதுன்றதை பொறுத்த வரைக்கும் அதை யோசித்து நீங்கள் அதை பண்ணணும். நீங்கள் அதை பண்ண மாட்டீங்க. மூத்திரத்தை குடித்தா நல்லதுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் வடநாட்டில் செய்த அந்த அரசியலை தமிழ்நாட்டில் செய்வதற்கான ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறீங்க. இப்போ மாட்டு மூத்திரம்னுவீங்க, அப்புறம் என்ன ஏற்கனவே உணவு கலாச்சாரம் மத வழிபாட்டில் கை வச்ச ஆட்கள் இப்போ மறுபடியும் எங்கே கொண்டு வந்து திணிக்கிறீங்க. ஆனால் விஞ்ஞானம் இப்படி சொல்லுது, மருத்துவ உலகம் இப்படி சொல்லுதுன்னு ஒரு ஊட்டு விட்டுறீங்கல்ல. அப்போது ஒரு வருஷத்துக்கு உங்கள் வீட்டில் தண்ணி எதுவுமே சப்ளை இருக்கக்கூடாது, ஸ்டாப் பண்ணிடுங்க. ஒரு வருஷத்துக்கு நீங்கள் மூத்திரத்தை குடிச்சு காட்டுங்க, நல்லது, இதை குடித்தா ஆரோக்கியம், இதை குடிச்சு நாங்கள் ஹெல்த்தியாக இருக்கிறோன்னு ஒரு வருஷம் நீங்கள் குடிச்சு காட்டிட்டு உங்களை பரிசோதனை நாங்கள் செஞ்சு பார்த்துட்டு ஓகேன்னா அப்போ நம்ம மூத்திரம் குடிக்கலாமா வேணாமான்னு சட்ட ரீதியாக வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு கேஸ் சிலிண்டர் போட சொல்கிற மாதிரி மூத்திரத்தை போட சொல்லுவோம். அப்புறம் அப்படியாவது மாடு கொஞ்சம் வளரட்டும், பார்த்துக்கலாம். சார், நீங்கள் காலேஜில் இருந்தால் இந்த முறையும் வந்து பணம் எடுத்திருக்காங்க, இந்த முறை இல்லையா? இது பிணத்து கூட எடுக்கலைன்னா ஏற்கனவே பிணத்தோடு பணத்தை ஒழிச்சு வச்ச அமைச்சரும் திமுகவை சார்ந்த அமைச்சர் ஜெகத் ரட்சகனும் பொழுது கிட்டத்தட்ட இப்போ கதிரானந்தோடைய கல்லூரிகள்லேருந்து 13 கோடி எடுக்கப்பட்டிருக்கு, ஹார்ட் டிஸ்க் கைப்பற்றிருக்கார்கள், பண ஆவணங்கள் கிடைச்சிருக்கணும் பொழுது அப்போ அதாவது டிஎம்கேக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் சட்ட ரீதியாக எதிர்கொள்கிறோம், நாங்கள் கேஸை வழக்கில் பார்த்துக்கிறோம், நீ வச்சிருந்தே வைக்கலையா, அவ்வளோதான் கேள்வி.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிங். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரசின் rawther ibrahim அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கல் இயக்கத்தின் சார்பில் கல் விடுதலை மாநாடு விழுப்புரத்தில் வந்து நடந்தது. இங்கே வந்து பேசிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கல் குடித்து அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார், அந்த மாநாட்டுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார். இந்த செயல் எப்படி பார்க்க?
பாட்டிலுக்கு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தாரா? கொடுத்துருந்தா இவங்க அதுக்கும் ஆதரவு தெரிவிக்கும் திமுக. கொடுக்காட்டி அவங்களுக்கு கண்டிப்பாக கண்டனம் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை பாட்டிலுக்கு 10 ரூபா தான். இது காலங்காலமாக இருக்கக்கூடியது. நீங்கள் வந்து என்ன சொல்லுது, தென்னை மரத்துலேருந்து இறக்கக்கூடியதோ பனை மரத்துலேருந்து இறக்கக்கூடிய அந்த நீரையோ நீங்கள் அருந்துவதன் மூலமாக உங்களுக்கு உடலுக்கு மிகப்பெரிய கேடு விளைவிக்கும்ன்ற மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் கல் பதநீர் ரெண்டுமே இருக்கு இல்லையா, இதெல்லாமே வந்து உடம்போட வெப்பத்தை குடிக்கும், உடம்புக்கு நல்லதுன்றாங்க. சுண்ணாம்பு கலக்கிறதுனால எல்லா வகையிலும் குளிர்ச்சி தரும்ன்றாங்க. ஆனால் இதற்கு இங்கே அனுமதி மறுக்கப்படுவதே இது போல் வந்து மதுபானங்கள் உள்ள வந்து அதிகமான புழக்கத்திற்கு உண்டு. இன்றைக்கி மதுபானத்துடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குனாக்கா, கிட்டத்தட்ட மதுபானம் குடித்த நபர்களுடைய இறுதிக்கட்ட காலத்தை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். கை உதறும், கால் உதறும், கண்ணு தெரியாது, அவனுக்கு நடக்க முடியாது, அவனுக்கு உடம்புல இருக்கக்கூடிய முழுக்க எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து காலியாக நிற்கணும் பொழுது, அப்போ எது ஆரோக்கியமானது, எது இயற்கையை சார்ந்து வாழக்கூடிய மக்களுக்கு உதவுதுன்றதை பொறுத்த வரைக்கும் அதை யோசித்து நீங்கள் அதை பண்ணணும். நீங்கள் அதை பண்ண மாட்டீங்க. மூத்திரத்தை குடித்தா நல்லதுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, கரெக்டுங்களா? இப்போ அந்த பிரச்சனை தானே போயிட்டு இருக்கு. ஐஐடி நிறுவனத்தோட இயக்குனர் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு மாட்டு மூத்திரத்தை குடித்தா உடம்புக்கு நல்லது, அதில் வந்து விஞ்ஞானபூர்வமாக நல்லது இருக்குன்றீங்க, கல் குடித்தா நல்லது இல்லைன்றீங்க. இது எப்படி எடுத்துக்கலாம்?
மூத்திரம் உங்களுக்கு பெஸ்ட்டாக தெரியுது, கல் உங்களுக்கு ஒஸ்ட்டாக தெரியுதுனாக்கா இப்போ இதில் என்ன சிக்கல் இருக்குன்னு உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். அரசாங்கம் தன் ஆதாயத்திற்காக இப்படி ஒரு விஷயத்தையும், bjp அவர்கள் ஆதாயத்துக்கு மாட்டு மூத்திரத்தை கொண்டு வந்து இங்கே ப்ரொமோட் பண்ணுறதும், சார் வெள்ளைக்காரன் நம்மளுடைய காலங்காலமாக நம்ம தான் பழைய சோறை கண்டுபிடிச்சோம், அதில் எவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு வெள்ளைக்காரன் நம்மளை பார்த்து பழைய சோறை வந்து அவன் கண்டுபிடிச்சி கொண்டு வந்து விற்றுக்கிட்டு இருக்கிறான். பாட்டில் அடைச்சி விற்கிறதால நம்ம பார்க்குறோம். வெள்ளைக்காரன் மாட்டு மூத்திரத்தை எங்கேயாவது பாட்டில் அடிச்சு விற்றானா? உலகம் WHO ஏற்றுக்கிடுச்சா? ஏற்றுக்கல.
World health organisation.
WHO ஏற்றுக்க கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உலக சர்வதேச நாடுகளில் எங்கேயுமே டாக்டர்ஸ் வந்து மூத்திரம் குடிங்க, அது வந்து உங்களுக்கு உகந்ததாக இருக்கும்னு எங்கேயுமே சொல்லப்படணும் பொழுது, நீங்கள் வடநாட்டில் செய்த அந்த அரசியலை தமிழ்நாட்டில் செய்வதற்கான ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறீங்க. இப்போ மாட்டு மூத்திரம்னுவீங்க, அப்புறம் என்ன ஏற்கனவே உணவு கலாச்சாரம் மத வழிபாட்டில் கை வச்ச ஆட்கள் இப்போ மறுபடியும் எங்கே கொண்டு வந்து திணிக்கிறீங்க? நாளைக்கு இந்த பதாஞ்சியில் வந்து நம்ம எல்லாம் கலந்தான்னு சொல்லி நம்ம பிரச்சனைலாம் பார்த்தோம். அதே போல் நாளைக்கு எல்லோரும் வந்து மூத்திரத்தை குடிங்க அப்படின்னாக்கா இது எப்படி ஏற்புக்குரியது? அப்போது இதைத்தான் நம்ம வந்து உளவியல் ரீதியாக புரிஞ்சுக்கணும். ஒரு திட்டமிட்டு திணிப்பதும் அதை ஒரு மருத்துவரே வந்து ஆதரித்து பேசுவதும், இன்னும் சொல்லப்போனால் தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு மருத்துவர், அவர் வந்து இந்த கோமியம் குடிப்பு மாத்திரம் மாட்டு மூத்திரம் குடிக்கிறது நல்லது, இதனால் வந்து நமக்கு இவ்வளோ இருக்குனாக்கா இது எங்கே அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது, நிரூபிக்கப்பட்டு உலக நாடுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதான ஒரு ஒரு விஷயம் இருக்குல்ல.
இல்லை, மாட்டு மூத்திரம் குடிச்சா கோமாரி நாய் வந்துடாதா?
நோய் வரதை தாண்டி யூரின் என்பது முதல்ல என்ன சார்? உடலுடைய கழிவுகளை வெளியேற்றுவது. உடம்புல உள்ள உப்பாக இருக்கட்டும், இப்போ கிட்னி இருக்கக்கூடிய பிரச்சனை, உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையும் வெளியேற்றக்கூடிய கழிவு. அந்த கழிவு எப்படி உங்களுக்கு உகந்ததாக மாறும்? இது உலகம் முழுக்க இல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து உங்களுடைய நம்பிக்கையின் பேரில் நீங்கள் குடிப்பதை யாருமே தடுக்கலை. அதை விஞ்ஞானபூர்வமாக அறிவியல் பூர்வமாக மருத்துவ உலகம் ஏற்றுக்கொண்டது நீங்கள் குடிக்கலாம்னு சொல்கிறது தான் இங்கே சிக்கலே. இல்லாட்டி நீங்கள் யாருமே மூத்திரம் குடிக்க மூத்திரம் குடிக்காதுன்னு சொன்னோமா, கோமியம் குடிக்காதீங்கன்னு சொன்னோமா? குடிங்க, அது உங்களுடைய இஷ்டம். நீங்கள் எதை வேணாலும் சாப்பிடுங்க, என்ன வேணாலும் குடிச்சிட்டு போங்க, நாங்கள் வேணான்னு சொல்லல. ஆனால் விஞ்ஞானம் இப்படி சொல்லுது, மருத்துவ உலகம் இப்படி சொல்லுதுன்னு ஒரு ஊட்டு விட்டுறீங்கல்ல. அப்போது ஒரு வருஷத்துக்கு உங்கள் வீட்டில் தண்ணி எதுவுமே சப்ளை இருக்கக்கூடாது, ஸ்டாப் பண்ணிடுங்க. ஒரு வருஷத்துக்கு நீங்கள் மூத்திரத்தை குடிச்சு காட்டுங்க, நல்லது, இதை குடித்தா ஆரோக்கியம், இதை குடிச்சு நாங்கள் ஹெல்த்தியாக இருக்கிறோன்னு ஒரு வருஷம் நீங்கள் குடிச்சு காட்டிட்டு உங்களை பரிசோதனை நாங்கள் செஞ்சு பார்த்துட்டு ஓகேனா அப்போ நம்ம மூத்திரம் குடிக்கலாமா வேணாமான்னு சட்ட ரீதியாக வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு கேஸ் சிலிண்டர் போட சொல்கிற மாதிரி மூத்திரத்தை போட சொல்லுவோம். அப்புறம் அப்படியாவது மாடு கொஞ்சம் வளரட்டும், பார்த்துக்கலாம்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே கனிம வள கொள்ளைக்கு எதிராக தொடர்ந்து போராடிய ஜெகபர் அலி அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா லாரி ஏற்றி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பான அந்த வழக்கில் வந்து ஒரு 4 பேர் வந்து கைதும் வந்து செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு சமூக ஆர்வலர்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் வந்து நிலவுதா? இது எதை உணர்த்துகிறது?
ஜவஹர் அலி இறப்பதற்கு முன்பாக அவர் சொன்ன காணொலி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 70,000 லாரிகளை வச்சு, 70,000 டாரஸ் லாரிகளை வச்சு அந்த கனிம வளத்தை திருடுகிறார்கள், ஒரு இடத்துல கொண்டு போய் அடைச்சி வச்சிருக்காங்க. இது குறித்து நம்ம தாசில்தார்கிட்ட வந்து சில விளக்கங்களை கேட்டோம், அவர்கள்ட்ட புகார் அளித்தோம். ஆனால் தாசில்தார் அந்த தகவலை கசிய விட்டு விட்டார். அவர் சொன்ன காணொலி இருக்குது, நீங்கள் போடுங்க எடுத்து. தாசில்தார் தகவலை கசிய விட்டு விட்டார். மறுபடியும் அள்ளி கொண்டு போய் வச்சது எல்லாத்தையும் அந்த குவாரிக்குள்ளேயே கொண்டு வந்து கொட்டுறாங்க. இதை தடுத்து கேட்கலான்னு நம்ம போனாக்கா 100 நபர்கள் அடியாட்களை வைத்திருக்கிறார்கள் ஆயுதத்தோடு. அப்போ வேறு வழியே இல்லாமல் வர வெள்ளிக்கிழமை நாங்கள் வந்து மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி போராட போகிறோம்னு சொன்னார். அவ்வளோதான். இந்த ஸ்டேட்மெண்ட் வந்துச்சு, அவர் சோலி முடிஞ்சுச்சு.
கிட்டத்தட்ட இதே நிலைமை தான் சகாயம் ஐஏஎஸ்க்கும் ஏற்பட்டிருக்கும். அவர் கூட வந்து கன்மேன் இல்லை, காவல்துறை இல்லாமல் போயிருந்தால் சகாயம் ஐஏஎஸ் என்றைக்கும் இதே போல் கொல்லப்பட்டிருப்பார். அப்போ ஐஏஎஸ் சகாயம் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது உள்ளே வரணும். முன்னாள் ஐஏஎஸ் அவர்கள் வந்து இதுக்குள்ளே வந்து இந்த கேஸ் ஹிஸ்ட்ரி எடுத்து இந்த வழக்கை தன்னிச்சையாக நீதிமன்றம் எடுப்பதற்கான ஒரு முனைப்பை ஒரு ப்ரெஷரை கொடுக்கணும். ஏன்னாக்கா கனிம வளங்கள் திருட்டை குறித்து யார் பேசினாலும் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக வந்து ஒரு அலர்ட் கொடுக்கறதாக செஞ்சாலும் வெட்டப்படுகிறார்கள். ஒரு இராணுவ வீரர் இப்படி வெட்டப்பட்டார், விஓக்கள் இதே போல் வெட்டப்பட்டார்கள். எந்த 24 மது விற்கிறாங்கன்னு சொல்லி டாஸ்மார்க்கில் மது விற்கிதுன்னு சொல்லி பல இடத்துல ஒரு செய்தியாளர் சொல்லும்போது அவர் வெட்டப்படுகிறார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் நினைக்கிறேன், அங்கே வந்து 24 மணி சரக்கு விற்கிறாங்கன்னு சொல்லி 100க்கு ஃபோன் பண்ணி ஒருத்தர் சொன்னார். போலீஸ் ஃபோன் பண்ணி விற்கிறவனுக்கு சொல்லி அந்த ஆள் மறுபடியும் வெட்டுறது தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த காணொலியில் நம்ம வந்துச்சு பார்த்தோம். அப்போது அரசாங்கத்துக்கு எதிராக அரசாங்கம் செய்யக்கூடிய இந்த விஷயத்தை வந்து இந்த ஆட்சியில் வந்து இந்த மாதிரிலாம் கொள்ளடிக்கிறாங்கன்னு சொல்லி அரசாங்க கவனத்துக்கு கொண்டு போனால் இங்கே அவர்கள் காவு கொடுக்கப்படுகிறார்கள், வெட்டப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள் பொழுது என்ன மாதிரியான ஆட்சி முறை நடக்குது? ஏன்னா இதில் இன்னொன்று நீங்கள் பார்க்கணும், எவ்வளோ அரசாங்க ஊழியர்கள் கரெக்டாக இருக்கிறாங்கன்ட்டு. தாசில்தார் கசிய விடுறாரு, போலீஸ் கசிய விடுறாரு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இராணுவர்கள் வெட்டப்படுகிறார்கள். எப்படி இந்த செய்திகள்லாம் வெளியில் போகுதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ ஒட்டுமொத்தமாக கரப்டடு. கள்ளக்குறிச்சி கள்ளசாராயம் நடந்தபொழுது ஒரு ஐஏஎஸ் அதிகாரி உள்ளே வந்து உட்கார்றாரு, இதுக்கும் அதுக்கு சம்மந்தம் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற, அதனால தான் இறப்பு எண்ணிக்கை அதிகமாக போச்சு பொழுது. அப்போ ஒட்டுமொத்தமாக சிஸ்டமே டோட்டலாக கரப்டடாகி கிடக்கணும் பொழுது அவர் ஒரு குரூப்போட பேரை சொல்லி சொல்கிறார், ஆர்ஆர் குரூப்புன்ற ஒரு குரூப் வந்து தான் இந்த வேலையை செய்யுதுன்ட்டு. ஏற்கனவே மணல் மாஃபியா, கரிகாலன்னு ஒரு குரூப் இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் பொழுது, அப்போ இந்த மாஃபியாக்கள் உலகத்தில் இந்த மணல் மாஃபியா, இந்த மாதிரி மணல் மாஃபியாவும் ட்ரக் மாஃபியாவும் இருக்கிறதுலே மோசமானது. இவர்கள் ரெண்டு பேரும் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணால் போவாங்க, எந்த எக்ஸ்ட்ரீம் போய் எதை வேணாலும் செய்வார்கள் பொழுது தடுக்க வேண்டிய ஆட்சியில் தடுக்கமா நல்லா யோசிச்சு பாருங்கள் சார். பொன்முடி மீது சேற்றை வாரி வீசியது ஒரு நபர், கேட்டுங்களா? அந்த ஒரு நபரை, அந்த ஒரு நபரை கைது செய்வதற்கு பதிலாக ஒட்டுமொத்தமாக ஊரையே சலடை போட்டு கிட்டத்தட்ட பெண் காவலர்களே இல்லாமல் போய் பெண்கள்லாம் பிடிச்சி இழுத்து ரொம்ப ஒரு அநாகரிகமாக காவல்துறை நடந்துக்கிட்டதை பார்த்தோம். ஞானசேகர் வழக்கில் வந்து இது குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் பல நபர்கள், ஆனால் அங்கே ஒருத்தனை மட்டும் கைது பண்ணுறீங்க, இங்கே வந்து பல நபரை கைது பண்ணுறதுக்கான முனைப்பு எடுக்கிறீங்க. இந்த வழக்கில் நீங்கள் பாருங்கள், இதில் பல பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க, பல நபர்கள் சம்மந்தப்பட்டிருக்கார்கள். புகாரை யார் வெளியே கொண்டு வந்தாரோ அவர் கொல்லப்படுகிறார். காவல்துறைக்கு போனாக்கா இன்றைக்கி எங்கேயுமே நீதி கிடைக்கலன்றது ஒரு பிரச்சனை உங்களுக்கு தெரியுதுல்ல. இன்றைக்கி ஆர்கே நகர்லேயே இந்த சம்பவம் உங்களுக்கு ஒரு உதாரணம்.
அதை நான் அடுத்து கேட்கணும்னு.
ஆர்கே நகரில் பார்த்தீங்கன்னா அது ஒரு சம்பவம் உதாரணம். காவல்துறையில் தன்னை தாக்குபவர்களுக்கு மீது வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் கம்ப்ளைண்ட் எடுக்காமல் அலக்கரிக்கிறீங்க. அவனோட விரக்தியின் மனநிலையில் வந்து தீயை வச்சுட்டு எரிஞ்சிட்டாங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியில். அப்போ சட்டம் எந்த அளவுக்கு யாருக்கு சாதகமாக இருக்கிறது? திமுக நபராக இருந்தால் அதுக்கு ஒரு மாதிரி ஆகும், திமுக நபர் இல்லாமல் ஒரு பணம் படைத்த நபராக இருந்தால் அதுக்கு ஒரு மாதிரி ஆகும், பணம் இல்லாத ஏழ்மை நிலையில் இருந்தால் அதுக்கு ஒரு மாதிரி ஆகும். ஒரு சிஸ்டமேட்டிக்காக காவல்துறையை பிரித்து வச்சிருக்கிறீங்க. எல்லோருக்குமான காவல்துறை, எல்லோருக்குமான ஆட்சி முறைன்றது இங்கே இல்லவே இல்லைன்றது தான் குற்றச்சாட்டும் பொழுது என்ன மாடல் திராவிட மாடல் நம்மளே சொல்லி பெருமைப்பட்டுக்க வேண்டியதான், வேறு என்ன சொல்ல முடியும்?
வேலூர் பாராளுமன்ற உறுப்பினர் கதிரானந்த் அவருக்கு சொந்தமான ஒரு தனியார் கல்லூரியில் வந்து இடி வந்து ரெய்டு நடத்தியிருக்காங்க. இந்த ரெய்டின் போது 13.7 கோடி ரூபாய் வந்து பணம் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இடி வந்து உறுதிப்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கு சில ஹார்ட் டிஸ்குகள், முக்கியமான ஆவணங்கள் வந்து இடி கைப்பற்றியுள்ளதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. மீண்டும் ஒரு பெரிய சிக்கலில் வந்து கதிரானந்தும் அவரும் அவருடைய தந்தையமான அமைச்சர் துரைமுருகனும் சிக்கியிருக்கிறார்களாம். மீண்டும் எம்பி கதிரானந்தும் அவருடைய தந்தையார் அமைச்சர் துரைமுருகன் அவர்களும் இடி ரெய்டில் சிக்கியிருக்காங்களாம்.
சார், நீங்கள் காலேஜில் இருந்தால் இந்த முறையும் வந்து பணம் எடுத்திருக்காங்க, இந்த முறை இல்லையா? இது பிணத்து கூட இருந்து எடுக்கலைன்னா, ஏற்கனவே பிணத்தோடு பணத்தை ஒழிச்சு வச்ச அமைச்சரும் திமுகவை சார்ந்த அமைச்சர் ஜெகத் ரட்சகனும் பொழுது கிட்டத்தட்ட இப்போ கதிரானந்தோடைய கல்லூரிகளிலிருந்து 13 கோடி எடுக்கப்பட்டிருக்கு, ஹார்ட் டிஸ்க் கைப்பற்றிருக்கார்கள், பண ஆவணங்கள் கிடைச்சிருக்கணும் பொழுது அப்போ அதாவது டிஎம்கேக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் சட்ட ரீதியாக எதிர்கொள்கிறோம், நாங்கள் கேஸை வழக்கில் பார்த்துக்கிறோம், நீ வச்சிருந்தே வைக்கலையா, அவ்வளோதான் கேள்வி. 13 கோடி என்ன வந்துச்சு, நாங்கள் ஐடிட்ட சப்மிட் பண்ணிக்கிறோம், இடிட்ட சப்மிட் பண்ணிக்கிறோம், இந்த கதையெல்லாம் சொல்லக்கூடாது. அப்போது தொடர்ச்சியாக நீங்கள் பாருங்கள், இது முழுக்க முழுக்க இந்த மாதிரியான ரைடு அடுத்தடுத்த நிகழ்வு எல்லாமே செய்ய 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 இவர்கள் bjpக்கு ஏற்ற மாதிரியே திமுக வந்து எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிப்பாங்க. யார் ஆட்சிக்கு வருவது, யார் ஆட்சியில் நீடிப்பது, மதுரை டங்ஸ்டனுடைய அங்கே சுரங்கம் ஆரம்பிக்கப்படும், ஈத்தேன் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எடுக்கப்படும், இந்த பரந்தூர் விமான நிலையம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உருவாக்கப்படும். இதற்கு எல்லாரும் யார் தேவைப்படுகிறார்? திமுக தேவைப்படுகிறது bjpக்கு பொழுது அதற்காக சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் மட்டும் தான் நமக்கு தெரியுதே தவிர, இது வரைக்கும் ரைடு நடத்தி நீங்கள் ஆவணங்கள் எடுத்து பல நபர்கள் மீது வழக்கு இருக்குது, என் ரிசல்ட் இது வரைக்கும் என்ன ஆச்சுனாக்கா அழகாக பெயில் வாங்கிட்டு வந்து அமைச்சராக உட்காந்துக்கிறாங்க. கரெக்டுங்களா? நல்லா பாருங்களேன், பெரிய எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தல. ஆனால் அவர்களுக்கு சாதகமான செயல். இங்கே ரைடு நடந்துக்கிட்டு இருக்கும்பொழுது டெல்லிக்கு ஓடினால் யார்? நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு விஷயம் புரியும், யார் யாரை சார்ந்து இயங்குகிறார்கள், எதை சார்ந்து இயங்கி கொண்டிருக்கிறதுன்னு உங்களுக்கு விஷயம் புரிஞ்சுக்கும் பொழுது கதிரானந்து கிடையாது. ஒவ்வொரு டிஎம்கேவை சார்ந்து இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் கல்லூரிக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னு வச்சிங்களேன், ஒரு கல்லூரி கிடையாது, ஓராயிரம் கல்லூரிகள் இருக்குது. பல விஷயங்களை பல வகையில் எடுக்க முடியணும் பொழுது 2026 தேர்தல் நெருங்க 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 நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். ஐடி ரைடு, இடி ரைடு எல்லாமே உள்ளே வரும், எல்லாமே திமுகவை தாக்கும். இவங்க வந்து bjp யை குறை சொல்வார்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக கடைசியாக என்று ரிசல்ட் என்ன நடக்குன்னா ரெண்டு பேரும் வந்து அழகாக என்ன வேலை செய்யணுமோ செஞ்சுட்டு போயிடுவாங்க. நம்ம பொழுது மக்கள் தான் கடைசியில் ஏதோ நடக்க போகுது, ஏதோ நல்லது நடந்துட்டு போகுது, ஏதோ மாற்றம் நடந்துட்டு போகுதுன்னு யோசிச்சுட்டே இருக்கணும். ஒரு மாற்றமும் நடக்காது. அவர்களுக்குள்ள பல விஷயங்கள் பல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்குமே தவிர நமக்கு எதுவுமே நடக்காது. நம்ம பொழுது இது என்ன பிரயோஜனம்? நாட்டுடைய சாபக்கேடு. இதுக்கு ஒரு நல்ல ஆட்சி மலரணும்னு தான் நம்ம பேசிக்கணும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து உங்கள் பெருமைக்கு நன்றி.
நன்றி.